இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஜாதிக்கு எதிரான படம். சினிமாக்காரர்களுக்குள்ள ஒரு உணர்வு அரசியல்வாதிக்கு வந்தாலே ஜாதி ஒழியும். யாரும் வேஷம்லாம் போடாதீங்க, எங்களுக்குள்ள உணர்வு. வேதம் புரியுது இல்லையா? பாலு தேவர் அப்படிம்பாரு சத்யராஜ். இந்த பையன் கேட்பான், பாலுங்கிறது உங்கள் பேர், தேவருங்கிறது நீங்கள் வாங்குற பட்டமா? ஒரு அறை. அதை விட என்ன சொல்ல முடியும் ஒரு கலைஞன்? இதுவாக எத்தனை விஷயங்கள். உன்னால் முடியும் தம்பியில் கே பாலச்சந்தர் சொல்லலையா? ஜெமினி கணேசன் வந்து ஒரு கர்நாடக பாடகர். அவர் ஒரு சமூகத்தை, அதாவது வந்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவர் பையன் கமலஹாசன் எங்கே போய் சேர்வார்? தாழ்த்தப்பட்ட மக்களோட போய் சேர்ந்துவார். இதனாலேயே அப்பன் தூக்கி வெளியே போட்டுருவாப்புல. கருத்து எல்லாருமே சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு, பாலச்சந்தர் சொல்லியிருக்காரு. கே பாக்கியராஜ் அவர்கள் எத்தனையோ அவர் வந்து முந்தானை முடிச்சு தூண் முடிச்சு எத்தனையோ படங்கள் குடும்ப பாங்கான கதை எடுத்திருக்காரு. ஆனால் இது நம்மால் இன்னொரு படங்க, ஒரு முடிவற்ற அவரோட பையன், அது பாக்கியராஜ், ஒரு பிராமண பொண்ணை காதலிப்பார். கடைசியாக அந்த பிராமண பொண்ணோட அப்பாவே ஜாதின்னு தூக்கி போட வைப்பார். அதாங்க சமூக நீதி. அது ஜாதி தூக்கி போடுறது. இப்படி எத்தனையோ படங்கள் ஜாதிக்கு எதிராக ஜாதி தூக்கி போடுற படம் எத்தனையோ வந்திருக்கு. இப்போ சொல்கிறது சினிமாக்காரனுக்கு உள்ள அந்த ஜாதி வெறுப்பு, ஜாதி ஒழிப்பு, ஒழிக்கணுங்கிற நினப்பு ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் வந்தாலே ஜாதி ஒழியும், ஒழியும், ஒழியும். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இயக்குனர் பெரிய ஒரு வெற்றிப்பட இயக்குனராக உருவாக வேண்டும். இது நடித்த விக்ரம் கதாநாயகன், ஸ்ரீஹரி, அப்புக்குட்டி, நம்ம மியூசிக் டைரக்டர் ரவி பிரியன், அனைவரும் நடிகரும் சரி டெக்னீஷியனும் சரி, இந்த படத்தின் பிறகு வெற்றிப்பட நடிகர்களாக, வெற்றிப்பட தொழில்நுட்ப கலைஞர்களாக வளர வேண்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.